மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெளிவந்துள்ள Solvanam இலக்கிய இதழ் முன்னூற்றி பதினெட்டில் மார்கரெட் யூர்சனாரின் மூலக்கதையை எழுத்தாளர் நாகரத்தினம் கிருஷ்ணா தமிழில் மொழிபெயர்த்துள்ள அதிரியன் நினைவுகள். ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். காட்டுப்பன்றி லட்சினையை நாட்டுப்பன்றி என தவறாக புரிந்து கொண்டு யூத மக்களின் பிரச்சினைகள் அதிகரித்தனவே அன்றி சீரடைவதாக இல்லை. யூத மக்களிடையே அந்நியர்கள் எவராயினும் அவர்களை பகைவர்களாக காண்கிற வெறியர்கள் இருந்தனர். அவர்களே ஜேலட்ஸ். இக்கூட்டத்தின் கடுமையான எதிர்ப்பையும் மீறி ஜெருசலேமில் தொடங்கிய வேலைகள் முடியும் தருவாயில் இருந்தன. சில தவறுகள் இழைக்கப்பட்டிருந்தன. அவற்றை திருத்திக் கொண்டிருக்க முடியும். ஆனால் இதுதான் தருணம் என பிரச்சினைக்காக காத்திருந்த மனிதர்கள் நடந்தவற்றை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டனர். நகரில் நிறுத்தப்பட்டிருந்த பத்தாவது லீஜன் படைப்பிரிவுக்கு காட்டுப்பன்றி சின்னமாக தரப்பட்டிருந்தது. நம்முடைய ரோமானியர் மரபுப்படி நகரின் வாயிற்கதவுகளில் அந்த லட்சினை கொடி வைக்கப்பட்டது. ஜெருசலேம் மக்கள் ஓவியம் அல்லது படிமம் போன்றவற்றை உபயோகித்து பழகியவர்கள் இல்லை. காரணம், பல நூற்றாண்டு காலம் அவர்களுடைய மூட நம்பிக்கை கலை வளர்ச்சிக்கு ஆதரவானதாக இல்லை. எனவே காட்டுப்பன்றி லட்சினையை நாட்டுப்பன்றி என தவறாக புரிந்து கொண்டு இஸ்ரேலியர் நெறிமுறையை நாம் அவமதித்ததாக நினைத்தனர். எக்காளங்கள், ஆட்டுக்கடாவின் கொம்புகள் ஆகியவற்றோடு பெரும் அளவில் கொண்டாடப்பட்ட யூத புத்தாண்டு கொண்டாட்டங்கள் ஒவ்வொரு ஆண்டும் இரத்த களரி சண்டைகளில் முடிந்தது. தம் மக்களை மிகவும் வெறுத்ததோடு கொடூரமாகவும் நடத்திய எதிரிகளை கொன்றொழிக்க முடிவெடுத்து யூத பெண்ணொருத்தி பொய்யான பெயருடன் பாரசீக மன்னன் ஒருவனுடைய காதற் கிழத்தியாக மாறி அதில் வெற்றியும் பெற்றாள் என்பதொரு புராண கதை. அப்பெண்ணின் தீரச் செயல்களை பற்றிய கதையை பொது வெளிகளில் படிக்கப் போக அதுவே புத்தாண்டு விழா போர்க்களமாக மாற காரணமாயிற்று. எனவே இப்புராண கதையை பொதுவிடங்களில் வாசிப்பதை நமது அதிகாரிகள் தடை விதிக்க வேண்டி இருந்தது. கவர்னர் டீனஸ் ரூஃபஸ் பகற்பொழுதில் வாசிக்கக்கூடாதென தடை செய்ததை யூத சமய குருமார்களான ரபீக்கள் இரவில் வாசிப்பதற்கு எப்படியோ ஏற்பாடு செய்திருந்தனர். இப்புராண கதையில் யூதர்களும் பார்சிகளும் ஒருவரை ஒருவர் மூர்க்கமாக தாக்கிக் கொண்ட அச்சம்பவம் யூத தீவிரவாதிகளான ஜேலட்டுகளை வெறித்தனமாக கோபம் கொள்ளும் அளவிற்கு அழைத்துச் செல்வதை தடுக்கின்ற வகையில் புத்திசாலித்தனமாக முடிவெடுக்கும் கவர்னர் டீனியஸ் ரூஃபஸ் இஸ்ரேலின் மரபுகள் மற்றும் கட்டுக்கதைகளில் ஆர்வம் கொண்டவராகவும் இருந்ததால் யூதர்களிடையே விருத்த சேதன நடைமுறையை சர்க்கான்ஷன் நீட்டிக்க முடிவு செய்தார். காரணம், அண்மையில் யூதர்களின் வழக்கிலிருந்த இத்தவறான செயல் அதீத ஆதாயம் மற்றும் சிற்றின்ப போகத்தை முன்னிட்டு இளம் வயது அடிமைகளுக்கு ஆண்மை நீக்கம் காஸ்ட்ரேஷன் செய்ய உபயோகப்பட்டு வந்தது. எனவே அதற்கு எதிராக கடுமையாக தண்டனைகளை வழங்கக்கூடியதொரு சட்டத்தை பிறப்பித்திருந்தேன். பிற இனத்தவரிடமிருந்து தன்னை வேறுபடுத்திக் கொள்வதாக இஸ்ரேல் தெரிவித்த அடையாளங்களில் ஒன்றான இந்நடவடிக்கையை நீட்டிப்பதன் மூலம் யூத தீவிரவாதிகளின் வெறி குணத்தை அடக்க முடியும் என கவர்னர் நம்பினார். இத்தகவல் கிடைத்தபோது இதிலுள்ள அபாயத்தை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. காரணம், உடற்பயிற்சி கூடங்களிலும் பொது குளியல் இடங்களிலும் தங்கள் பிள்ளைகளை கேலிக்குரியவர்களாக இத்தகைய மரபுகள் மாற்றுகிறதென நினைத்து அலெக்சாந்திரியா மற்றும் உரோம் நகரங்களில் நாம் சந்திக்கிற பண்பாட்டிலும் பணத்திலும் வளர்ந்த யூதர்கள் இத்தகைய நடைமுறைக்கு தங்கள் பிள்ளைகளை உட்படுத்துவதில்லை. அன்றியும் இது போன்றவற்றால் உண்டாகும் அடையாளங்களை அவர்கள் தங்களிடமிருந்தே மறைப்பதுண்டு என்பதையும் கேள்விப்பட்டிருந்தேன். இந்த மிர் வகை குவளைகள் சேகரிக்கும் வங்கியாளர்கள் அசலான இஸ்ரேலியரிடமிருந்து வேறுபட்டவர்களா? வேறுபட்டவர்களெனில் எங்கனம் நான் அறியேன். எதுவுமே திருத்த முடியாததில்லை என தெரிவித்திருந்தேன். ஆனால் இவற்றில்தான் வெறுப்பும் பரஸ்பர அவமதிப்பும் மனக்கசப்பும் இருந்தன. கொள்கையளவில் பேரரசின் மதங்களில் யூத மதமும் அதற்குரித்தான இடத்தை பெற்றிருந்தது. எண்ணற்ற கடவுள்களில் இஸ்ரேலியர் கடவுளும் ஒருவர். ஆயினும் பல்வேறு மக்களிடையே தாங்களும் ஒருவரென கருத பல நூற்றாண்டுகளாக இஸ்ரேல் மறுத்து வருகிறது. காட்டுமிராண்டிகளான டேசியன்கள் தங்கள் ஜால்மோக்ஸ் உரோமில் ஜூபிட்டர் என்ற பெயரில் அழைக்கப்படுவதை நன்றாக அறிவார்கள். காசியஸ் மலே பால் கடவுள் தம்மில் வெற்றி தேவதையை கரம் பிடித்த இறை தந்தையை உணர முடிந்ததும் அக்கணத்தில் ஞானம் பிறந்ததும் பலரும் அறிந்த கதை. எகிப்தியர்கள் அவர்களின் பல நூற்றாண்டு கட்டுக்கதைகளில் எத்தனை மூட நம்பிக்கை இருப்பினும் ஒசைரிஸில் இறுதிச் சடங்குகள் நிறைவேற்ற நியமித்த ஒரு பாக்கஸ் பூசாரியை பார்க்க சம்மதித்தனர். காட்டுமிராண்டியான மித்திராவுக்குத்தான் அப்பல்லோ கடவுளின் சகோதரர் என்கிற நினைப்பு உண்டு. ஒரே தெய்வம் என்கிற கருத்தியத்தின் குறுகிய எல்லைக்குள் உண்மையை முழுமையாக பூட்டி வைத்து அனைத்து பண்பையும் உள்ளடக்கிய கடவுளின் பன்முகத்தன்மையை அவமதிக்கும் ஆணவம் இஸ்ரேலியரிடம் மட்டுமே இருந்தது. இதனை உலகில் வேறு மக்களிடம் காண முடியாது. பிற சன்னிதானங்களில் பிரார்த்தனை செய்யும் மனிதர்களை வெறுக்க வேண்டுமென்றோ அல்லது அவமதிக்க வேண்டுமென்றோ எந்த ஒரு கடவுளும் தம்மை வழிபடும் மக்களிடம் தூண்டுவதில்லை. பிற நகரங்களைப் போலவே ஜெருசலேமும் பல்வேறு இன மக்கள், பல்வேறு சமய வழிபாட்டு முறைகள் என்று அமைதியுடன் இருப்பதற்கு வேண்டிய அனைத்தையும் செய்யும் ஆவலில் இருந்தேன். தீவிர மதவாதத்திற்கும் பகுத்தறிவுக்கும் இடையிலான எந்த போரிலும் பிந்தையது அரிதாகவே வெற்றி பெறுகிறது என்பதை கொஞ்சமேனும் ஞாபகத்தில் கொண்டிருக்க வேண்டும். தவறிவிட்டேன். ஜெருசலேம் நகரின் பழைய நகர்ப்பகுதியில் நாம் கிரேக்க இலக்கியம் கற்பிக்கப்படும் பள்ளிகளை திறந்திருப்பது யூத மத குருமார்களை பொறுத்தவரை கூடாதது, கண்டிக்கத்தக்கது. ஜோஷுவா ஒரு ராபி, படித்த மனிதர், நல்ல பண்பாளரும் ஆவார். அவருடன் ஏத்தன்ஸ் நகரில் அடிக்கடி உரையாட நேர்ந்துள்ளது. அவரே இப்பிரச்சனையின் போது அவருடைய அந்நிய பண்பாட்டு நேசத்திற்கும் நம்முடன் உறவு பாராட்டியதற்காகவும் சக யூத மக்களிடம் மன்னிப்பு கோரும் முயற்சியில் இறங்கினார். அன்றியும் தம்முடைய சீடர்களிடம் தங்களுடைய சமயத்தில் நம்பிக்கையில்லாதவற்றை புறக்கணிக்க வேண்டுமென்றும், அப்படி அவர்கள் விரும்பினால் யூதர்கள் சட்டத்தின்படி இரவும் பகலும் படிக்க வேண்டும், இரவு பகல் அல்லாத வேளைகளில் நேரம் கிடைத்தால் ஒரு மணி நேரத்தை இதற்கென ஒதுக்கலாம் எனவும் கட்டளையிட்டார். சன்ஹெட்ரின் யூத சமயத்தாரின் தலைமை அமைப்பு. அதில் இசுமாயில் முக்கிய உறுப்பினர். ரோமானியருக்கு ஆதரவாக இருப்பவர் என்று நம்பப்பட்டவர். ஆனால் அவரும் கூட தன்னுடைய உடன் பிறந்தவர் மகன் பென்டாமா என்பவருக்கு கவர்னர் டீனஸ் ரூஃபஸ் அனுப்பிய அறுவை சிகிச்சை நிபுணரை நிராகரித்து சாக அனுமதித்தார். தீபூர் மக்கள் மத வெறியர்களின் கோரிக்கைகளுக்கு அடிபணியாமல் இருப்பதற்கு மனங்களை சமரசம் செய்வதற்கான வழிகளை தேடிக்கொண்டிருந்த போது கிழக்கில் மிகவும் பதற்ற நிலை சூழ்ந்தது. ஜெருசலேமில் ஒரு தீவிரவாதத்தின் சதி மீண்டும் வெற்றி பெற்றிருந்தது. இம்மக்கள் கசடுகளுக்கிடையே பிறந்த ஒரு பராக்கிரமசாலிக்கு பெயர் சைமன். யூதர்களுக்கு அவன் பார் கோச்பா, அரமேய மொழியில் நட்சத்திரத்தின் மகன் என்று பொருள். கிளர்ச்சி தீயை பற்ற வைத்த தீப்பந்தமாகவும் தீப்பற்ற வைக்க உதவும் கண்ணாடியாகவும் அவன் இருந்தான். ஆனால் இவை அனைத்தும் வதந்திகள் என்னிடம் உருவாக்கியவை. நேருக்கு நேர் அவனை பார்த்ததென்னவோ ஒருமுறைதான். அது கூட அவனுடைய துண்டிக்கப்பட்ட தலையை எங்கள் சதையன் ஒருவன் என்னிடம் கொண்டு வந்து காட்டிய நாளின் போது. ஆயினும் மனிதர் பிரச்சனைகளில் இத்தனை உயரத்திற்கு இவ்வளவு விரைவாக அவனை அழைத்துச் செல்ல ஏதோ ஒரு திறன் அவனிடம் இருந்துள்ளது. அதனை அங்கீகரிக்கும் நிலையில் நானும் இருந்தேன். குறைந்தபட்சம் ஒரு சில அடிப்படை திறனின்றி இந்த அளவிற்கு ஒருவர் தம்மை முன்னிறுத்துவது சாத்தியமே இல்லை. பாசாங்கும் சூட்சுமமும் கொண்ட பார்கோச்பா என்று அழைக்கப்பட்ட இந்த சாகசக்காரனை முதலில் குற்றம் சாட்டியவர்கள் மிதவாத யூதர்கள். என்னை பொறுத்தவரை பண்பாடற்ற இதுபோன்ற உணர்வுகளுக்குள்ள சிக்கல் அவை தமக்கென்று படைக்கும் பொய்கள், சூதுடன் கைகோர்த்திருக்கும் அவற்றின் மத வெறி. தங்கள் லட்சியங்களையும் வெறுப்புகளையும் திருப்திப்படுத்த எந்த ஒரு தலைவனுக்கு பல நூற்றாண்டுகளாக யூத மக்கள் காத்திருந்தார்களோ அத்தலைவனாக சைமன் தன்னை முன்னிறுத்தினான். யூத மக்களின் அபிமானத்தை பெற்ற இத்தலைவன் தன்னை மெஸ்ஸியா என்று இஸ்ரேலியர்களை ஆள வந்த சக்கரவர்த்தி என்றும் பிரகடனப்படுத்தி கொண்டான். கல்வி கேள்விகளில் சிறந்த முதியவரான ராபி ஏக்கிபா ஒரு பித்தர் போல கதாநாயகன் சைமோனை குதிரையில் அமர வைத்து அதன் கடிவாளத்தை கையில் பிடித்தபடி ஜெருசலத்தில் வீதி வீதியாக சுற்றி வந்திருக்கிறார். விருத்த சேதனம் செய்திராத பார்வையாளர்கள் ஆலயத்துக்குள் பிரவேசித்ததால் அசுத்தமானதாக கூறி மூடி வைத்திருந்த ஆலயத்தை பிரதான ராஃபையான எலியாசர் மீண்டும் மக்களுக்கு அர்ப்பணித்தார். ஏறக்குறைய இருபது ஆண்டுகளாக நிலத்தடியில் புதைக்கப்பட்டிருந்த ஆயுத குவியல்களை பார்கோச்பாவின் தொண்டர்கள் கிளர்ச்சியாளர்களுக்கு விநியோகித்தனர். யூத தொழிலாளர்களால் வேண்டுமென்றே குறைபாடுகளுடன் தயாரிக்கப்பட்டு அதன் காரணமாக நிர்வாகத்தால் நிராகரிக்கப்பட்ட ஆயுதங்கள் நம்முடைய ஆயுத கிடங்குகளில் குவிந்து கிடந்தன. அவற்றையும் கிளர்ச்சியாளர்கள் சூறையாடினர். ஜேலட் கூட்டம் திராயான் காலத்தில் யூதர்கள் கலகத்தை நினைவூட்டும் வகையில் தனிமைப்படுத்தப்பட்டிருந்த நம்முடைய ரோமானிய பாதுகாப்பு படை முகாம் மீது ஈவிரக்கமற்ற கொடூரத்துடன் தாக்குதல் நடத்தி நம்முடைய படை வீரர்களை படுகொலை செய்தது. கடைசியில் ஜெருசலேம் கிளர்ச்சியாளர்களின் கைகளில் விழுந்தது. ஜெருசலேமின் புதிதாக உருவெடுத்திருந்த ஏலியா கேபிட்டோலினா ஒரு மகா தீபம் போல எரிந்தது. இருபத்தி இரண்டாவது படைப்பிரிவின் முதலாவது அணியை நம்முடைய ஆட்சி பிரதிநிதிகளில் ஒருவரான சிரி பப்ளியஸ் மார்செலஸ் தலைமையில் எகிப்திற்கு அவசர அவசரமாக அனுப்பி வைத்தோம். ஆனால் நம்முடைய படைவீரர்களை காட்டிலும் எண்ணிக்கையில் பத்து மடங்கு அதிகம் இருந்த ஒரு மனித மந்தையால் அப்படை அணியினர் நிலைகுலைந்தனர். கிளர்ச்சி பின்னர் இன்னதென்று விவரிக்க ஒண்ணாத யுத்தமாக வெடித்தது. நம்முடைய லீஜியன்கள் கோபாக்னி என்ற பெயர் கொண்ட பன்னிரண்டாவது படைப்பிரிவு, இரும்பு என்ற பெயர் கொண்ட ஆறாவது படைப்பிரிவு இரண்டும் இத்தருணத்தில் இஸ்ரேலின் யூதேயா பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த துருப்புகளோடு இணைந்து கொண்டனர். அதனால் இப்பகுதியில் நமது படைபலம் வலுப்பெற்றது.
சில மாதங்களுக்கு பிறகு வட பிரித்தானிய மலைப்பகுதிகளில் கடந்த காலத்தில் அமைதியை நிலைநாட்டிய ஜூலியஸ் செவரஸ் இராணுவ நடவடிக்கைகளுக்கு பொறுப்பேற்றார். அவர் வரும்போது கடினமான நிலப்பரப்பில் சண்டையிடுவதற்கு பழகிய பிரிட்டிஷ் துணைப்படைகளின் சிறிய படைப்பிரிவுகளை தன்னுடன் அழைத்து வந்தார். நமது துருப்புகளிடம் கணிசமான ஆயுதங்கள் இருந்தன. நமது படை தளபதிகள் காலாட்படைக்குரிய பிரத்யேக சதுரம் மற்றும் செவ்வக இன்ஃபென்ட்ரி ஸ்கொயர் அண்ட் பாலாங்க்ஸ் போர்க்கள யுத்த முறைகளை பயின்றவர்கள். ஆயினும் அவர்கள் பெரும் எண்ணிக்கையிலான துருப்புகளுடன் மோதவும் திடீர் தாக்குதல்களை சமாளிக்கவும் நாட்டுப்புற கிளர்ச்சி நுட்பங்களுடன் மோதும் மனிதர்களை எப்படி எதிர்கொள்வது என தெரியாமலும் சிரமப்பட்டனர். சைமன் அவனது வழிமுறையில் கெட்டிக்காரன். தனது ஆதரவாளர்களை நூற்றுக்கணக்கான சிறு சிறு சேனைகளாக பிரித்து மலை முகடுகளில், குகைகளின் பதுங்கிடங்களில், கைவிடப்பட்ட குவாரிகளில், நெரிசலான புறநகர் பகுதியுள்ள வீடுகளில் நிறுத்தி வைத்திருந்தான். இவனை வெல்வதோ சிறைப்பிடிப்பதோ இயலாது என்கிற போதும் இந்த எதிரியை கொல்வது சாத்தியம் என்று செவரஸ் புரிந்து கொண்டார். தொடர்ந்து சண்டையிட்டு எதிரியின் ஆட்பலத்தையும் ஆயுத பலத்தையும் குறைப்பதென்று முடிவெடுத்தார். சைமனுடைய மதவாதமும் பயமுறுத்தலும் விவசாய குடிகளை தொடக்கத்திலிருந்தே ஜேலட்டுகளுடன் கைகோர்ப்பதற்கு கிடைத்த பொதுவான காரணம். பாறைகள் ஒவ்வொன்றும் அரணாகவும் திராட்சை தோட்டங்கள் ஒவ்வொன்றும் அகழியாகவும் உருமாறி இருந்தன. இந்நிலைமை மாற வேண்டுமெனில் ஒவ்வொரு பண்ணையும் பட்டினியால் வாட வேண்டும் அல்லது தாக்குதலுக்கு உள்ளாக வேண்டும். பேச்சுவார்த்தைகளின் கடைசி முயற்சிகள் பயனற்றவை என தெரிய வந்த மூன்றாவது வருடத்தில் ஜெருசலேம் திரும்ப நம்முடைய கைக்கு வந்தது. சக்கரவர்த்தி டைட்டஸ் தீக்கு எரியுண்ட போது இந்த யூத நகரம் சிறிதேனும் தப்பிக்க முடிந்தது. இப்பிரச்சனையில் அழிவு எதையுமே விட்டு வைக்கவில்லை. கிளர்ச்சியாளர்களுக்கு இஸ்ரேலில் உள்ள மற்ற நகரங்கள் உடந்தையாக இருப்பது தெரிந்தும் செவரஸ் நீண்டகாலம் பாராமுகத்துடன் இருந்ததால் அந்நகரங்கள் தற்போது எதிரிகளின் கோட்டைகளாக மாறியிருந்தன. இவற்றையும் கைப்பற்ற வேண்டிய நேரம் வந்தது. தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. முதலில் வீதிகள், தொடர்ந்து இடிபாடுகளுடன் கூடிய நகரங்கள் என்கிற வரிசையில் அவையும் பின்னர் நமது கைக்கு வந்தன. நெருக்கடியான இக்காலகட்டத்தில் யூதேயாவில் நமது படையினருடன் இருந்தேன். துணை இராணுவ தளபதிகள் இருவர் உடன் இருந்தனர். இப்படி சொல்கிற போது எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளிலும் செயல்படுத்தப்பட்ட எந்த ஒன்றிலும் கொடூரமானவைகளுக்கு வாய்ப்புண்டு என்கிற நிலையில் அவற்றில் எனக்கும் பங்குண்டு. இராணுவ நடவடிக்கையின் பொருட்டு மேற்கொள்ளப்பட்டிருந்த இப்பயணத்தின் இரண்டாவது கோடை முடியும் தருவாய். மற்றொரு பயணத்திற்கான ஆயுதங்களில் கசப்புடன் ஈடுபட்டிருந்தேன். யுஃபோரியன் வழக்கம் போல வெகு நாட்களுக்கு முன்பு ஸ்மிர்னா கலைஞர் ஒருவர் உருவாக்கிய உபயோகத்தில் நெளிந்திருந்த கழிப்பிடத் தொட்டியையும் ஒப்பனை பொருட்களையும் நூல்கள் மற்றும் நிலப்படங்கள் பெட்டியையும் அரசவை மேதை வடித்ததொரு சிலை மற்றும் வெள்ளி விளக்கு ஆகியவற்றை மூட்டை கட்டி கொண்டிருந்தான். சிடோன் நகரத்தை வந்தடைந்த போது இலையுதிர் காலத்தின் தொடக்கம். ஆட்சி பீடத்தில் அமர்வதற்கு முன்பாக இராணுவத்தில் நான் இருந்தவன். நிர்பந்தங்களுக்குரிய இழப்பீடுகளை பெறாமல் ஒருபோதும் பணிக்கு நான் திரும்பியவன் இல்லை. எனது வாழ்க்கையில் உழைக்கும் வயதின் கடைசி இரண்டு வருடங்களை கொடூரமான லீஜியன் துருப்புகளோடு வறண்ட பாலஸ்தீன முகாம்களில் கழித்திருக்கிறேன். அதன் பொருட்டு எனக்கு வருத்தமேதும் இல்லை. மீண்டும் தோலாடையையும் இரும்பினாலான கவசத்தையும் உடுத்தும் மனிதனாக மாறினேன். அவசரமற்றவைகளை தள்ளி வைத்தேன். கடினமான வாழ்க்கையின் எளிய நடைமுறைகளின் பின்புலத்தில் ஒரு சில மாற்றங்கள் நேர்ந்தன. குதிரை ஏற்றமும் இறக்கமும் முன்பை காட்டிலும் சற்று மெதுவாக, முன்னை விட நிதானமாக, சற்று கூடுதல் அடக்கத்துடன் நிகழ்ந்தன. வழக்கம் போல துருப்புகள் புடைசூழ எதற்காகவென்று தெய்வங்கள் மட்டுமே அறிவர். ஒரு வகை வழிபாடு வாழ்க்கை. அதில் சமய அணுகுமுறையும் உண்டு, சகோதரத்துவ அணுகுமுறையும் உண்டு. என்னுடைய இராணுவ பணியின் இறுதி நாட்களில் கிடைத்த விலைமதிப்பற்ற சந்திப்பு உதவியாளராக நான் தேர்வு செய்திருந்த செலர் என்ற இளம் ட்ரிபியூன். அவருடன் மிகவும் பற்றுதலுடன் இருந்தேன். இன்று வரை அவர் என்னுடன் இருக்கிறார். உனக்கு அவரை தெரியும். தலைக்கவசம் அணிந்த அந்த அழகிய மினர்வா முகத்தை நான் ரசிப்பதுண்டு. இவ்விவகாரத்தில், அதாவது இது போன்ற அன்பு பரிமாற்றத்தில் புலன்களின் பங்களிப்பு குறைவு. அவற்றின் பங்களிப்பு உடல் விட்டு உயிர் பிரிந்தால் முடிந்தது. இராணுவத்தில் ஓர் இரண்டாம் கட்ட அதிகாரியிடம் பொதுவில் நாம் எதிர்பார்க்கிற எல்லா பண்புகளும் அவனிடம் இருக்கின்றன. அவன் முதன்மை நிலைமை எட்டாமல் தடுப்பதும் இதே நற்பண்புகள்தான். நேற்றைய காலம் இன்றில்லை. சூழ்நிலையில் பெருமாற்றம். இன்றைக்கும் அர்ப்பணிப்பு, நேசம், பணிவிடை இம்மூன்றிற்கும் தனது விதியை ஒப்படைக்கிற ஒரு ஜீவனை திரும்பவும் ஒருமுறை என்னால் காண முடிந்தது. எனவேதான் செலரை உனக்கும் சிபாரிசு செய்கிறேன். நான் அவனை அறிய வந்த நாளிலிருந்து என்னுடைய பாதுகாப்பு, எனது நலன் என்பதன்றி வேறொரு சிந்தனை அவனிடம் இருந்ததில்லை. இன்றைக்கும் எனக்கு உறுதுணையாக இருப்பவன் அவன்தான்.
கிளர்ச்சிக்கு எதிரான இராணுவ நடவடிக்கையின் மூன்றாம் ஆண்டு வசந்த காலம். சைமோன் மற்றும் அவனுடைய ஆதரவாளர்களுக்கு கழுகுக்கூடாக இருந்த யூதேயா பிரதேச பெத்தார் கோட்டையை முற்றுகையிட்டிருந்தோம். உண்ண உணவின்றி பருக நீரின்றி விரக்தியின் உச்சத்தில் வதைப்பட்ட போதும் அவற்றை எதிர்கொள்ள அவர்களால் முடிந்தது. அதன் காரணமாக அவனுடைய ஆதரவாளர்கள் ஒருவர் பின் ஒருவராக மடிந்த போதும் கூட சரணடைய இணங்காமல் சைமன் அதை பார்த்து கொண்டிருந்தான். கிளர்ச்சியாளர்கள் பின்வாங்கிய போது பழத்தோட்டங்களை எரித்திருந்தார்கள், விளைந்த தானியங்களை அழித்திருந்தார்கள், கால்நடைகளை கொன்றிருந்தார்கள். கிணறுகளில் நம்முடைய வீரர்களின் செத்த உடல்களை எரிந்திருந்ததால் தண்ணீர் கிருமி தொற்றுக்கு உட்பட்டிருந்தது. எனவே நம்முடைய படையினரின் துன்பமும் கிளர்ச்சியாளர்கள் அடைந்த துன்பத்திற்கு எவ்விதத்திலும் குறைந்ததில்லை. இயற்கையாகவே யூதேயா வறண்ட பூமி தவிர பல நூற்றாண்டு காலமாக முட்டாள்தனமான மற்றும் வெறித்தனமான செயல்பாடுகளால் உறிஞ்சப்பட்டு எலும்பு மட்டுமே மிச்சமிருந்தது. இந்நிலையில் கிளர்ச்சியாளர்கள் பிரயோகித்த காட்டுமிராண்டித்தனமான வழிமுறைகள் கொடூரமாக இருந்தன. கோடை கடுமையான வெப்பத்துடன் உடல் நலனுக்கு கேடு விளைவிக்கின்ற வகையிலும் இருந்தது. காய்ச்சலும் வயிற்றுப்போக்கும் நமது வீரர்களை கொன்றது. ஆனாலும் வீரர்கள் மத்தியில் தொடர்ந்து பாராட்டத்தக்கதொரு ஒழுக்கம் நிலவியது. விளைவாக செயலற்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருந்த போதும் விழிப்புடன் இருந்தார்கள். நோயில் வாடவும் பிறவகை இன்னல்களுக்கு ஆளாக நேர்ந்த போதும் ஒருவகை மௌன சீற்றம் அவர்கள் நெஞ்சை நிமிர்த்தி இருந்தது. அதனை நானும் உணர முடிந்தது. இது போன்ற இராணுவ நடவடிக்கைகளினால் ஏற்படும் சோர்வுகளையும் கடினமான நாட்களையும் கடும் வெப்பம் மற்றும் கடும் குளிரையும் பலத்த காற்று மற்றும் தூசி படலம் போன்றவற்றையும் தாங்கிக் கொள்ள முன்பு போல எனது உடலுக்கு சக்தி இல்லை. என்னுடைய பாத்திரத்தில் பன்றி இறைச்சியும் வேக வைத்த பருப்புகளையும் உண்ணாமல் மிச்சம் வைப்பதும் அதனால் பசியால் வாடுவதும் வாடிக்கையானது. இதற்கு முன்பு கோடையில் ஒரு மோசமான இருமலால் அவதிப்பட்டேன். ஆனால் பாதிக்கப்பட்டது நான் மட்டுமல்ல. செனட்டுக்கு எழுதும் உத்தியோகபூர்வமான கடிதங்களின் தலைப்பில் சக்கரவர்த்தியும் இராணுவமும் நலம் என்கிற வாக்கியம் தவறாமல் இடம்பெறும். அதை தற்போது நான் உபயோகிப்பதில்லை. காரணம், இராணுவமும் சக்கரவர்த்தியும் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டிருந்தனர். மாலையில் செவரசுடன் உரையாடிய பின்னர் எதிரியின் அணியிலிருந்து எங்கள் முகாமுக்கு திரும்பிய எதிரியின் ஆதரவாளர்களிடம் பேச்சுவார்த்தை, உரோமிலிருந்து அன்றைய தினம் கடைசியாக வந்த மடலை பார்வையிடல், ஜெருசலேம் நகரின் புறநகர் பகுதிகளை சுத்தப்படுத்தும் பொறுப்பிலிருந்த பப்ளியஸ் மார்செலஸிடமிருந்தும் காசா பகுதியை ஒழுங்குபடுத்தும் பொறுப்பிலிருந்த ரூஃபஸிடமிருந்தும் இறுதி தகவல்களை கேட்டறிதல் ஆகிய அடுக்கடுக்கான பணிகளை முடித்த பின்பு என்னுடைய குளியலுக்கு தார்பாயிலான தொட்டியில் ஏவலன் யுஃபோரியன் நீரை அளவோடு வைத்திருப்பான். எல்லாம் முடிந்ததும் என்னுடைய கட்டிலில் படுத்தபடி எதையாவது யோசிப்பேன். தொடரும். ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.